பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை ஒன்பது. தீமை செய்யும் எல்லா மனிதருக்குமே வேதனையும் நெருக்கடியும் உண்டாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது உன்னதமான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி, எங்களை பலப்படுத்தி, திடப்படுத்தி விண்ணக ஆசீர்வாதத்தை நிரம்ப தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆவியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்ல ஒரு தாயும் தகப்பனுமாக இருந்து அனுதினமும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. சோதனையுற்ற நேரத்திலே சோதனையில் விழுந்து விடாதபடி எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நெருக்கத்தோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் உம்மை தேடி வந்து ஜெபித்த பொழுது எங்களுடைய கண்ணீரின் நாட்களை ஒளிந்து போகும்படி செய்து எங்களுடைய வாழ்க்கையிலே விடி வெள்ளியாய் கடந்து வந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உண்பதற்கு உணவும் உடுப்பதற்கு உடையும் தங்குவதற்கு இடமும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, உம்மோடு நாங்கள் இருக்கும் பொழுது நீர் எங்களோடு கடந்து வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்கள் குடும்பங்களையும் நீர் மேன்மையாக வைக்கின்றீர். அந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, சில நேரங்களில் உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். அந்த பாவங்கள் தீமைகள் எல்லாவற்றிலும் இருந்து எங்களுக்கு நீர் விடுதலை கொடுத்திருக்கின்றீர். பாவத்தின் நிமித்தம் எங்களுடைய வாழ்க்கையிலே வேதனையும் நெருக்கடியும் இருந்த பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் இருந்த வேதனையும் நெருக்கத்தையும் எடுத்து மாற்றி இருக்கின்றீர். உமது மாசு மறுவற்ற பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து இருக்கின்றீர். நீர் சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்தி இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து அனுதினமும் உம்மை நேசிக்கவும் உமது வார்த்தைகளை வாசிக்கவும் உமது திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாகவும் நாங்கள் உருமாறுவதை பார்க்க முடிகிறது சுவாமி. யார் யாருக்கெல்லாம் ஜெபித்தோமோ அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதங்களை செய்திருக்கின்றீர். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே விடிவெள்ளியாய் நீர் கடந்து வந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பாவம் போக்க வேண்டும் என்று சொல்லி யார் யாரெல்லாம் உபவாசம் இருந்து அதிகாலையிலே என்னோடு இணைந்து பாவ மன்னிப்பிற்காகவும் கெட்ட பழக்க வழக்கங்களுக்காகவும் மற்றவருடைய பாவங்களுக்காகவும் யார் யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைத்தார்களோ அந்த பாவங்களுக்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது அன்பு பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய நீர் அவர்களை தூய்மைப்படுத்தி இந்த நாளிலே தகப்பனே பனியை போல் வெண்மையாய் மாற்றிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் வாக்கு கொடுத்தீரே, தீமை செய்யும் எல்லா மனிதருக்குமே வேதனையும் நெருக்கடியும் உண்டாகும் என்று சொல்லி, ஆம் தகப்பனே, உமது வார்த்தையை விசுவசிக்கின்றோம். யார் யாரெல்லாம் தீமை செய்கிறார்களோ அவர்களுக்கு உண்மையிலும் உண்மையுமாக தீமை வரும். யார் யாரெல்லாம் மற்றவர்களை வேதனைப்படுத்தி நெருக்கடியில் சிக்க வைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் வேதனையும் நெருக்கடியும் அடைவார்கள் என்பதை பார்த்து இருக்கிறோம் சுவாமி. இதே போல் தவறுகளை செய்து எங்களுடைய ஆத்துமாவை இழந்து போய் விடாதபடி நாங்கள் அனுதினமும் உம்மை தேடி உம்மை நாடி உம்மோடு இணைந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். நீர் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரையும் உயர்த்துகின்றீர். நாங்கள் இந்த நாளிலே என் ஆண்டவர் மட்டும் போதும், என் ஆண்டவர் மீது மட்டுமே நம்பிக்கை வைப்போம், என் ஆண்டவர் எங்களுக்கு துணையாக இருப்பார் என்று சொல்லி உம்மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. நாங்கள் கைவிடப்பட்டு விடாதபடி எங்களை தாங்கிக் கொள்வீராக. உமது அன்பும் இரக்கமும் கிருபையும் கூட கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அதிகாலையிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என்னோடு இணைந்து உமது திருமுகத்தை தரிசித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், உபவாசம் இருந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் இந்த நாளில் என் ஆண்டவரை தேடுவேன். என் ஆண்டவருடைய வல்லமை எனக்கு தேவை, என் ஆண்டவருடைய பலன் எனக்கு தேவை, என் ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்வார். நான் அற்புதங்களை பெறாமல் இந்த நாளிலே இந்த இடத்தை விட்டு நான் கடந்து செல்ல மாட்டேன் என்றே சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது தூய இரத்தத்தினால் அவர்கள் கழுவப்பட்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக மக்கள் இந்த நாளிலே கண் இருந்தும் குருடர்களாக இருக்கிறார்கள், காது இருந்தும் ஆண்டவரை செவிடர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்கள் அனைவரும் மனம் மாறி என் ஆண்டவரோடு கூட இருந்து என் ஆண்டவர் கொடுத்த அனைத்து வார்த்தைகளையும் தியானித்து என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அற்புதங்களுக்கு நன்றி செலுத்தி உம்மை போற்றி புகழ்வார்கள் ஆக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் இந்த நாட்களிலே உமது பாடுகளை தியானித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய பாடுகள் மாற வேண்டும், கஷ்டங்கள் மாற வேண்டும் சுவாமி. கொலோசெயர் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீரே விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் இணைக்க வந்த அன்பு நேசர். நீர் சிந்திய இரத்தத்தினால் நாங்கள் அமைதியை பெற்றுக் கொள்கின்றோம். நீர் சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றது. உம்மோடு ஒப்புரவாகி இருக்கின்றோம். உமது திருவுளத்தை நிறைவேற்ற நாங்கள் கடந்து வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்கள் மீது மனம் இறங்குவீராக, எங்களை ஏற்றுக்கொள்வீராக, உமது மகனாக மகளாக எங்களை மாற்றிடுவீராக, உமது தரிசனத்தை எங்களுக்கு கொடுப்பீராக, உமது கிருபையும் இரக்கம் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருவதாக. எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருக்குடைய வாழ்க்கையை வாழ்ந்து என் ஆண்டவர் அமைத்து கொடுத்திருக்கக்கூடிய குறுகிய வழியின் வழியாக சென்று எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா மக்களையும் அந்த இடத்தில் அழைத்து செல்லக்கூடிய பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுரலாமா ஹலாபா ஷரபா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, பெரியவரே, நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்கள் மீது மனம் இறங்கும் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் வேதனையோடு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கவலையோடு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவருடைய க கிருபை பலனும் என்னோடு கூட இருக்கிறது என்று சொல்லி உம்மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவரே ஜெபித்து உமது தொடுதலுக்காக மருத்துவமனையில் காத்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் தொடப்பட வேண்டும், ஒவ்வொருவரும் குணமாக்கப்பட வேண்டும், ஒவ்வொருவரும் என் ஆண்டவருடைய மகிமையை காண வேண்டும், ஒவ்வொருவரும் என் ஆண்டவர் செய்யக்கூடிய அற்புதங்களை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்கள் எங்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.